முடியாது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க நெஞ்சு வலியோடு வரேன் நான் மூணாவது கிளாஸ் எடுத்துட்டு வீட்டில் சோறு இல்லைங்க எங்கள் அம்மா படுத்துட்டு இருக்காங்க என்னம்மா சமையல் ஏதாவது செஞ்சுங்க இல்லைம்மா உள்ள போய் பார்த்தா சமைச்சு சாப்பிட்ற விஷயம்தான் இருக்கே தவிர சமைச்சு வச்ச சாப்பாடு எதுவுமே இல்லை ஃப்ரிட்ஜ்லையும் இல்லை சரி கஞ்சி வச்சு குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி எடுத்து இப்படி போட்டேங்க பானையில் அரிசி இப்படி எடுத்து போடுறேன் தண்ணி ஊற்றுறேன் இன்னும் காலிங் பெல் நேராக விட்டுட்டு காலிங் பெல்ல திறந்தா நான் இருக்கிறது மீசா பேட்டை ராய்பேட்டை பிரியாணி அப்படி கிடைக்கும் அதுவும் அந்த வீட்டுல இருக்கிற வீடுகள்ல சமைக்கிற பிரியாணி மட்டன் பிரியாணி பிரமாதமா இருக்கும் சார் வெஜிடேரியன்ஸ் கூட பிடிக்கும் சூப்பரா இருக்கும் அந்த வாசனையில கதை அப்படி தட்டில் அலங்கரிச்சிட்டு அப்படி வரா அந்த அம்மா கீழே அவங்க வீட்டுல ஏதோ விசேஷமா ரெண்டு கிண்ணம் அதுல ஒண்ணுல ஸ்வீட்டு ஒன்னு அந்த பச்சடி மணக்குது அப்படியே பார்த்தேன் இது கனவா அல்லது நனவா என் முன்னால் இருப்பது மண்ணுலக மங்கையா அல்லது விண்ணுலக நங்கையா அப்படின்ட்டு நேரா அதை கையில வாங்கிட்டு அப்படியே வச்சுட்டு ரொம்ப நன்றின்னு சொன்னா அவன் போயிட்டாங்க எங்க அம்மா படுத்துட்டு இருந்தது எழுந்து உட்காருச்சிங்க எழுந்து உட்காந்து என்ன பார்த்தாங்க அந்த சோற பார்த்தாங்க என் முகத்தை பார்த்தாங்க ஒரு விஷயம் சொல்லவா அம்மாக்களுக்கு நீங்க எங்கேயாவது நீங்க போன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் என்ன செய்யறீங்க அப்படின்னு கேட்டா வைஃப் தம்பி சாப்பிட்டியாடா அப்படின்னு கேட்டா அம்மா போன் வந்தாலே அம்மா அப்படிங்கிறது வந்து சோறு சோறுங்கிறது அம்மா திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பா ஒட்டி போன உடம்புனாலும் உசுர வச்சு பாசம் வைப்பா தின்ன வாயில் திட்டினாலும் என்ன அவன் கண்ட துணி கட்டினாலும் கண்கசங்க பார்த்தது இல்ல எழுந்து உக்காந்துச்சு பார்த்தாங்க சுல்தானா உன்னை கடவுள் ரொம்ப இது இதம்மா சொன்னதுங்க ஏமா சொல்றீங்க அப்படி கடவுள் நம்மள ரொம்ப நேசிச்சா என்ன செய்வாங்க தெரியுமா என்ன செய்வாங்க சாப்பாடு கொடுப்பாரு நீங்க வீட்டுக்கு போன நம்ம என்ன பண்றாங்க உங்களுக்கு ரொம்ப நேசிச்சா சாப்பாடு தாங்க கொடுப்பாங்க கடவுள் நேசிக்கிறான் அதனால உனக்கு சாப்பாடு கொடுக்கிறார் சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க அதுதாங்க அனுபவம் இதெல்லாம் பாசம் இதெல்லாம் எல்லாரும் சொல்லிருவாங்க அம்மா சொன்னது இது வரைக்கும் வேற யாரும் சொல்லி நான் கேட்டதில்லை கடவுள் உன்னை நேசித்து விட்டால் உனக்கு எப்படி உணவளிப்பான் என்றால் உன்னை எப்படி உணவு தேடி வரும் என்றால் மரணத்தை போல் தேடி வரும் நாங்க தடுக்கவும் தவிர்க்கவோ முடியாதாங்க சோறு அப்படி வருமா பசிச்சிருச்சுன்னா கடவுள் விரும்பிட்டார்னா சோறு அப்படி வருமா மரணம் மாதிரி வரும் அப்படி நாங்க அந்த சொல் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிருச்சுங்க இத்தகைய சொற்கள் தான் என்னை உருவாக்குகிறது ஒரு நாள் அப்படியே மனசு ஒட்டிஞ்சி உட்கார்ந்து இருக்கிறேன் அம்மா சொல்ற போராடாத போராடாத சௌரி இருக்கிற போராடாத அக வாழ்க்கைக்காக போராடாத துன்புறுத்துட்டாங்க யாராவது உன்னை கஷ்டப்படுத்துறாங்களா போராடாதே கடவுள் கிட்ட கொஞ்சம் விஷயம் அம்மா கடவுள் நம்பிக்கை என்ன பண்றது அந்த அங்க பண்றதுக்கு உனக்காக சில வேலைகள் போராடாத விட்டுடு உங்ககிட்ட சத்தியமும் உங்ககிட்ட நேர்மையும் இருந்தால் கடவுள் என்ன பண்ணுவாருன்னா உனக்கு முன்னால் நீ யாரையெல்லாம் நீ உன்னை வருத்தப்பட வைத்தார் என்று யோசித்தாயோ யாருக்கெல்லாம் நீ போராடினாயோ உனக்கு முன்னால சோழிமாய் கொண்டு வந்து இப்படி போடுவான் அப்புறமா நீ அந்த சோழியை பார்த்து சொல்ல கடவுளே நான் இப்படி சொல்லலையேன்னு யாரெல்லாம் நீ திட்டினியோ யாருக்கெல்லாம் நீ போராடினோ அவங்களுக்காக நீ பிரார்த்தனை பண்ண வேண்டியதாக போகும் எங்க அம்மா சொன்ன வார்த்தை முன்னால பிச்சைக்கார இருக்கானா இதுதான் இதுதான் வாசிப்பு நமக்கு தரும் கேட்கிற பக்குவம் இருக்குல்ல இந்த குழந்தைகளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க நான் பேசுறது புரியுதான் தெரியும் இன்னைக்கு புரியலைனாலும் ஏதோ ஒரு சொல் வாய் காதுல வந்து விழும்பொழுது காலம் போனதுக்கு அப்புறமா அந்த அந்த சொல் மட்டும் ஞாபகம் தான் பொருள் புரிய தொடங்கும் பாருங்க நான் சொல்றது உங்களுக்கு புரியாதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க காலம் போகும் நாள் புரியும் பெண்களுக்காக எங்க அம்மா சொன்னாங்க ஒரு விஷயம் முன்னால பிச்சைக்காரன் இருக்கானா நிறைய யங் லேடீஸ் வந்துருக்கிறீங்க நாற்பது வயசு தாண்டது தான் சிரிக்குது பிச்சைக்காரன் முன்னால இருக்கானா பிச்சை மட்டும் போடு பல நேரங்களில் பெண்கள் பிரசாதத்தை போட்டு விடுகிறாரு பிச்சைக்காரனுக்கு பிரசாதம் வேணாம் பிச்சை போதும் பல நேரங்களில் அவங்களையும் போட்டு சொல்லும் பொருள் ஆழமானது வாசித்தால் புரிகிறது கேட்கும் பக்குவம் இருந்தால் உள்ளே பயணம் தொடர்கிறது நான் வாசிச்சு பாக்குறேன் ஒரு கதைங்க நினைவுகள் துரத்தி நினைவுகளை துரத்தின்னு ஒரு கதை எழுதியிருக்க நிறைய எழுதியிருக்க ஆனா இவருடைய எழுத்து எனக்கு நான் ஏன் பாராட்டுறேன் அவங்கள சில எழுத்துக்கள் அந்த சென்டென்ஸை படிச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குல்ல அதுக்கே ஒரு பயிற்சி வேணும் வாசிப்பயிற்சி பயிற்சி அது புரியாது ஏழான் உலகம்னு ஒரு புக்கு ஜெயமோன் சார் எழுதி இருக்கேன் எழுதி இருந்தார் நானும் படிச்சு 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 ஏழு சாப்டர் முடிச்சிட்டேன் என்னதான் சொல்ல வராருன்னு புரியல முடிச்சு போய் சேர்ந்து அப்புறமா தான் இதத்தான் சொல்றியா நான் கடவுள்ன்ற படத்துல அந்த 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 புக் தான் படமா படமா எடுத்திருப்பான் நீங்க படிச்சு பாருங்களேன் அந்த ஸ்லாங் அந்த விஷயங்கள் எல்லாம் பயிற்சி இருந்தால்தான் புரியும் விஷ்ணுபுரத்தை படிச்சிடனோன்ட்டு மல்லு கட்டி படிச்சு முடிச்சுட்டேன் அதுக்கு வாசகர் வட்டம்லாம் இருக்கு நானும் பிஹெச்டி வெங்காய பச்சடி தயிர் பச்சடிலாம் எல்லாம் வாங்கி இருக்கிறேன் இன்னும் என்னால் அதை முழுமையான நிலையில் நான் இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை போராடுறேன் நான் புரிஞ்சுக்கிறதுக்கு போராடுறேன் திரும்ப திரும்ப படிக்கிறேன் முடியல என்னால சில நூல்கள் அப்படிதான் ஆனா இந்த நூல் எப்படி தெரியுமா நான் ஒண்ணு சொல்றேங்க மனிதர்கள் போலங்க நூல்கள் வீடுகள் போல நூல்கள் சில பேர் வந்து உடனே ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுவாங்க சிலது எவ்வளவு நீங்க ஃப்ரெண்ட்லியா சரிங்க கூட வராது சில பேர் இப்படி கூப்பிடுவாங்க அம்மா சிக்காதுல்ல வாங்க வாங்க சாப்பிட்டு போகலாம் வாங்க வாங்க சாப்பிட்டு போலான்னு பிடிப்பாங்களா இப்படி சிலது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பே ஆகாது கல்யாணம் பண்ணிட்டு வர கூட இருக்கும் அது வருஷம் அது வயசு அப்போதுக்கு ஒரு ரியலைசேஷன் அதுக்கு என் மனைவி இல்லைன்னா என்னால ஒண்ணுமே இல்லை அவதான் எனக்கு எல்லாம் ஏன் இதன் முப்பது வருஷத்துக்கு முன்னால சொல்றது ஏன் வயசான அப்புறமா சொல்ற பயம் செஞ்சது செஞ்சதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இப்போ ஏதாவது பழி வாங்கிட்டாங்கன்னா அதனால இந்த டைம்ல போய் அதை அதை சமாதானப்படுத்தி வயசானதுக்கு வயசானதுக்கு அப்புறமா பண்றேன்னு சொல்றவுடனே நம்பவே நம்பாதீங்க நான் நம்பவே நம்பாதி அதுக்கு அதுக்குன்னு ஒரு வயசு இருக்கு அதுக்கு நான் அந்த டைம்ல சொல்லு ஆமா தப்பிக்கிறதுக்காக மட்டும் வீட்டுல கேட்டு சொல்றேங்கிறது நான் யோசிச்சு பாக்குறேங்க நம்முடைய வாழ்க்கை தான் நமக்கு பாடம் மனிதர்கள் தான் குருமார்கள் உடன் வருகின்றவர்கள் தான் வீடுகள் சில வீடுகள் வந்து திறந்து வரவே சில வீடுகள் இருக்கமா மூடிக்கும் தட்டினாலும் திறக்காது காலிங் பெல் அடிச்சாலும் திறக்காது உள்ள ஆள் இருக்குதா இல்லையா ஒண்ணுமே தெரியாது ஃபோன் அடிச்சாலும் எடுக்காது கூப்பிட்டு இருக்கோம் வானு புக்ஸும் அப்படிதான் நுழைய விடாத சில புக்ஸ் படிக்க விடாத தான் தீர்வேன் அப்படின்ட்டு கங்கணம் கட்டிட்டு நான் படிச்சு முடிச்ச புக்கு உண்டு வீடுகள் போல் மனிதர்களை போல் கைப்பிடித்து உள்ளே அழைத்து செல்கிறார் ஒரு டூர் கொண்டு நமக்கு வாங்க வாங்க கனவு கூட்டிட்டு உத்தி ரொம்ப நல்லா வந்திருக்கு தொடர் உங்களுக்கு உத்தி இத எளிமையான அதாவது இன்னைக்கு வந்து வாசிப்பு பழக்கம்லாம் ரொம்ப இல்லாம வெறும் பிளாக்ஸ படிச்சுக்கிட்டு அல்லது வாட்ஸ்அப் செய்திகளையும் ட்விட்டர்லயும் மட்டுமே வாசிப்பு பழக்கத்தை கொண்டிருக்கின்றவர்கள் கூட ஒரு தீவிர இலக்கியத்தை வாசித்து முடித்தால் என்ன நன்மை பெறுவார்களோ அந்த நன்மை பெறுவதற்கான வாய்ப்பை தன்னுடைய எளிமையான மொழியில் தந்திருக்கிறார் ஒளிவன் இதை என்னால் சொல்லிட முடியும்